சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய், சத்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய், வெற்றி வேல் முருகனுக்கு ஹரஹரோ ஹர. இருள் சேர் இருவினை எரிவாய் போற்றி, கரிமுகத் தெந்தாய் காப்பாய் போற்றி, கரும்பாயிரம் கொள் கள்வா போற்றி, அரும்பொருளோ எம் ஐயா போற்றி, இருள் சேர் இருவினை எரிவாய் போற்றி. கெடுவாய் மனனே கதி கேள் கரவாது இடுவாய், வடிவேல் இறைத்தாள் நினைவாய், சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினை யாவையுமே. இதோட சொல் விளக்கம் பார்க்கலாம். கெடுவாய் எப்போதும் கெட்டு போவாய், என் மனமே என்னுடைய மனமே, கதி கேள், உனக்கு நல்ல கதி வேண்டுமானால் நான் சொல்லுவதை கேள். கரவாது இடுவாய், உன்னிடத்தில் உள்ளதை ஒழிக்காமல் தருவாய். கரவாது என்றால் ஒழிக்காமல், ஒழிக்காமல் தருவாய். வடிவேல் இறைத்தாள், வேலவனுடைய ஞானமாகிய வடிவேல் வைத்துக் கொண்டிருக்கிற இறைவனுடைய இரு தாளை நினைத்து கொண்டு நினைவாய் எப்பொழுதும் தானம் செய்ய வேண்டும். சுடுவாய், நீ அந்த முருகனுடைய வேலை கொண்டு உன்னுடைய வேதனைகள் எல்லாம் நீண்ட கால துன்பங்களை எல்லாம் சுடுவாய். நெடுவேதனை நீண்ட கால துன்பங்கள் தூள்படவே பொடியாகுமாறு விடுவாய், வேலை விடுவாய், ஞானத்தை கொண்டு என்னுடைய துன்பங்களை எல்லாம் தீர்த்து வைப்பாய். விடுவாய் விடுவாய் வினை யாவையுமே எல்லா வினைகளையும் தீர்ப்பாய்ன்னு சொன்னாங்க. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு முக்கியமான தர்மத்தை எடுத்து சொல்லுகிறார்கள். ஒருவருக்கு ஈவதே ஈகை, வரியார் கொண்டு ஈவதே ஈகை, மற்றெல்லாம் குறியெதிர்ப்பு நீரால் துடைத்துன்னு வள்ளுவர் சொல்லுவார். ஈகை அல்லது வாழ்க்கை இல்லை. ஒருவனுக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டும், ஒருவருக்கு இட்டு உண்ணுதல் என்பது பெரியோர்கள் சொல்லிக் கொடுத்த முக்கியமான ஒரு தர்மம். அந்த தர்மம் இல்லை என்றால் இறை அருள் கிடைக்காது. இரக்கம் இல்லை என்றால் இறை அருள் கிடைக்காது. அந்த இரக்கத்தை தர்மத்தை இட வேண்டும் என்ற நிலையை அருணகிரிநாதர் அழகாக அடியாக எடுத்துக் கொடுத்திருக்கிறார் அந்த பாடலிலே. நீ தர்மம் செய்ய வேண்டும், எப்படி நான் செய்கின்றேன் என்ற எண்ணம் கூடாது. இறைவனுடைய நினைவாலே எண்ணம் செய்யும். என்ன கஷ்டம் வந்தாலும், எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் எனக்கு இதை கொடு, எனக்கு இதை கொடு தினம் கேட்டுக்கிட்டே இருக்கும் சுவாமி கிட்ட. அந்த நம்மளுடைய வேண்டுதல் அத்தனையும் இறைவன் கொஞ்சம் கூட பிசங்காம கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அவர் எந்த நமக்கிட்டேந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம இறைவன் நமக்கு இருக்கிறத அள்ளி அள்ளி கொடுப்பது போலே நாமும் இறைவனுடைய தாளை நினைத்து கொண்டு இந்த தர்மம் செய்வது நான் அல்ல என்று இறைவனை நினைத்து கொண்டு தர்மம் செய்ய வேண்டும் என்பது முக்கியமான விஷயம். அதை தான் இங்க அருணகிரிநாதர் சொல்லுகிறார். இந்த பாடலுடைய பொழிப்புரை என்னன்னு கேட்டா, கெட்டு போகின்ற மனமே நீ உய்வதற்கான வழியை கேட்பாயாக, உன்னிடத்தில் உள்ளதை ஒழிக்காமல் தேவை உள்ளவர்களுக்கு கொடுப்பாயாக. உனக்கு அறிவு இருந்தா அறிவை கொடு, பொருள் இருந்தா பொருளை கொடு, எது இருக்கோ அதை அடுத்தவருக்கு பகிர்ந்து கொடு. வடியும் அழகான கூர்மையும் பொருந்திய வேலாயுத கடவுளாகிய முருகப்பெருமானுடைய நினைவிலே நீ இந்த தர்மத்தை செய்வாய். அவன் திருப்பாதங்களை நினைவில் வைத்துக் கொண்டு இடுவாய், என்றென்றும் இடுவாய். நீண்ட காலமாக தொடர்ந்து வரும் வேதனைகளை வினைகளை இவை எல்லாம் தூளாகும்படி சுடுவதாக முருகன் கையிலே இருக்கக்கூடிய வேல் எல்லா வினைகளையும் விடுவாய். அந்த வேலை கொண்டு எல்லா வினைகளும் விடுவாய் விடுவாய் வினை யாவுமே. இது ரெண்டு விடுவாய் சொல்லியிருக்க எதுக்குன்னு கேட்டா, நெடு வேதனை தூள்படவே விடுவாய், மட்டுமல்லாமல் விடுவாய் என்னுடைய வினை யாவையுமே நீ விடுவாய். இந்த ரெண்டு விடுவாய் விடுவாய் என்பது வேதனையெல்லாம் விடுவாய், வினைகளையும் விடுவாய். இந்த வினை என்பது கர்மம்னு வடமொழியிலே சொல்வார்கள். கர்மம்னா அது பிராரப்த கர்மா, சஞ்சித கர்மா, அதீத கர்மான்னு மூணு கர்மா உண்டு. ஊழ்வினை, நிகழ்வினை, வருவினை, வல்வினை. இந்த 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 வினைகளை தமிழையும் சொல்லியிருக்க, வடமொழியும் சொல்லியிருக்கா. இந்த வினைகளை எல்லாம் நம்ம செஞ்சும் செய்ய, இப்ப நல்லா இருந்தா கூட பூர்வ ஜென்மத்துல பண்ணின பாபமோ பெரியவர்கள் செய்த பாபமோ அந்த கர்மம் நம்ம பாதிக்கும். அதுக்கு சஞ்சித கர்மம்னு பேரு. இப்ப நாம செய்கின்ற கர்மத்துக்கு பிராரப்த கர்மம்னு பேரு. இனிமே நமக்கு பாக்கி இருக்கக்கூடிய இப்ப செய்கின்ற தொல்லைகள் எல்லாம் வினைகள் எல்லாம் மிச்சம் இருக்குமே, அந்த மிச்சம் இருக்கிற கர்மாக்கு அதீத கர்மான்னு பேரு. இந்த வினைகள் எல்லாம் பொடிய வேணுமானா என்ன பண்ணணும்? முதல்ல தானம் பண்ணணும். இருக்கிறத தானம் பண்ணினா அது எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லி கொடுக்குறாங்க. வினைகள் எல்லாம் அருக வேண்டும் என்றால், நோய்கள் எல்லாம் தீர வேணும்னா தானம் பண்றோம். அந்த தானம் பண்றது ரொம்ப முக்கியம் என்பதை அருணகிரிநாதர் எடுத்து சொல்லுகிறார். எனக்கு இவ்வளவு கஷ்டம் வருது, நான் செஞ்சிருக்கேன், என்ன பாவம் செஞ்சிருக்கேனோ, பகவான் என்ன போட்டு படுத்தி எடுக்கிறான், எவ்வளவு கும்பிட்டு என்ன பிரயோஜனம்னு நமக்கெல்லாம் வேதனை வரும்போது இறைவனை துன்பமா திட்டுறோம். அது ரொம்ப தப்பான விஷயம். செய்த வினை இருக்கும்போது நமக்கு நல்வினை கிடைக்காது, அந்த வினை தீர வேணும். செய்த வினை இருக்க தெய்வத்தை நொந்தக்கால் எய்தவருமோ இருநிதியம் வையத்துள் வறிஞர்க்கு வழங்கிடாது இருந்தது வைத்ததொரு வெறும் பானை பொங்குமோ வெந்துன்னு. வெறும் பானையை வச்சுக்கிட்டு சாதம் வேகணும்னு உட்கார்ந்துட்டு இருந்தா சாப்பாடு வேகாது. அதுல அரிசி வேணும், தண்ணி வேணும். நீ பூர்வ ஜென்மத்துல ஏழைக்கு ஏதாவது கொடுத்துருந்தீங்கன்னா இந்த ஜென்மத்துல உனக்கு அது கிடைக்கும். இல்லைன்னா கொடுக்காத இரவாது இருந்தா உனக்கு ஒண்ணுமே கிடைக்காது. யாருக்காவது ஒரு தர்மம் பண்ணியிருந்தா தர்மம் நம்ம என்னைக்கும் காப்பாற்றும், தர்மம் தலை காக்கும். அது அருணகிரிநாதர் சொல்லும்போது முக்கியமான விஷயங்களை ஒரு கருத்தான பாடல்ல அருணகிரிநாதர் சொல்றார். தடுங்கோள் மனத்தை, அல்லல் படுகின்ற மனத்தை தடுங்கோள் மனத்தை, விடுங்கோள் வெகுளியை, தானம் என்றென்றும் இடுங்கோள். என்னைக்கும் தானம் கொடுக்க வேண்டும். தானம் என்றென்று தடுங்கோள் மனத்தை சொல்லிவிட்டார். விடுங்கோள் வெகுளியை வேகமா விட்டுடுங்கோள், வெகுளியை விடவே முடியாது. தானம் என்றென்றும் இடுங்கோள் சொன்னார். கொடும் கோபச்சூருடன் குன்றும் துளைக்க திளைக்க வைவேல் விடுங்கோன் அருள் வந்து தானே உமக்கு வெளிப்படுமே. நீ தானம் பண்ண போறிய, முருகனுடைய வேல் வந்து தானே வந்து உனக்கு ஒரு பிடியும் களிரும் விளையாடும் புனத்திருமான் தரு பிடி காவலவா என்று இரு பிடி சோறு கொண்டு இட்டு உண்டு இரு இறந்தோர் மடிந்தால் ஒரு பிடி சாம்பலும் வாராது காணும் மாய உடம்பே அருணகிரிநாதர். நீ சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்து ஒரு பிடியாவது ஏழைக்கு கொடு. கொடுத்தா அந்த முருகன் வந்து தானா ஓடிடுவான். வெயில் கதிர் வடிவேலோனை வாழ்த்தி வணங்கி என்றும் நொய்யில் பிளவளவேனும் பகர்மின்காள். நொய்யினா அரிசியை துண்டு துண்டா இருக்கும் பாரு, நொய்யி பாயசத்துக்கு போடுவாங்களே அந்த நொய்யி, அதுல புட்டாவது ஒரு துளி யாருக்காவது கொடுப்பா, அந்த இறக்கமாவது உனக்கு இருக்கா? எச்சு கையில ஈ ஓட்ட மாட்டான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த ஒரு துண்டாவது நீ கொடுப்பியா? அவ்வளவு இறங்கி வர அருணகிரிநாதர் வெயில் கதிர் வடிவேலோனை வாழ்த்தி வணங்கி என்றும் நொய்யில் பிளவளவேனும் பகர்மென்காள் நுங்கர் தீங்கண் வெயிலுக்கு ஒதுங்க உதவா கையில் பொருளும் வாராது காணும் கடை வைக்கேன்னு சொன்னாரு. அப்ப பாருங்க, அந்த சின்ன துளி அளவு கூட நமக்கு கொடுக்க வேண்டும் என்பதை பெரியோர்கள்லாம் அள்ளி சொல்கிறார். அருணகிரிநாதர் சொல்றார், பகிர 25 வார்த்தைகள் சொல்லியிருக்கார். பகிர நினைவு ஒரு திணை அளவும் இலை. 25 பொருள் இருக்கு உனக்கு மோட்சம் கிடைக்கிறதுக்கு, சிவபதம் அடைவதற்கு, மோட்சமுக்கு அடைவதற்கு 25 செயல்கள் இருக்கு. இதுல எதையாவது ஒன்ன செய்யின்னு சொல்ற. அதுல முதன்மையா சொல்றது பகிர்தல், கொடுக்கிறது, ஏழைக்கு கொடுக்கிறது, இடுதல். இடுதலை சற்றும் அறிகின்றனே ஏதமில்லாலை இடுதலை சற்றும் கருதேனை போதமில்லேனை அன்பார் கெடுதல் இல்லா தொண்டலில் கூட்டியவா கிரௌஞ்ச விற்பை அடுதலை சாதித்த வேலோன் பிறவி அற இச்சிறை விடுதலைப்பட்டது விட்டது பாச வினை விலங்கேன்ப. பகிர நினைவு ஒரு திணை அளவிலும் இலி கருணையிலி உனது அருணையோடு தனியல் பழனிமலை குருமலை பனிமலை பல மலை பாடி படரும் இடரிலி பதிவு கொடு இடரு சொல் பழகி அழகிலி குலமிலி நலமிலி பதிமையிலி பௌஷகமிலி மகிமையிலி குலாலந்திகிரி வரும் ஒரு செலவினில் 70 செலவு வரும் என பௌரி கொடு அலமரு திருகன் அழுகுதல் உழுகுதல் தொழுகுதல் நினையாத திமிரன் இயல்பிலி அருளிலி பொருளிலி திருடன் மதியிலி கதியிலி விதியிலி செயலில் உணர்விலி சிவபதம் அடைவது ஒரு நாளேன்னு சொன்னார். அதுல இந்த 25 சாரியத்துல ஏதாவது ஒண்ணு செஞ்சா கூட உனக்கு சிவபதமும் மோட்சமும் கிடைக்கும். அதுல முதன்மையா இருக்கிறது என்ன சொன்னான்னா, பகிர நினைவு ஒரு திணை அளவிலும் இனி. திணை எவ்வளவு சின்னதா இருக்குமோ அந்த அளவுக்காவது யாருக்காவது கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உன் மனசுல இருக்குமானால் அந்த இறைக்கத்துக்கு இறைவன் இறங்கி ஓடி வருவார் என்பதுதான் அருணகிரிநாதர் சொல்றது. நீர்க்குமிழிக்கு நிகரென்பர் யாக்கை. இந்த கண்ணாடி மாதிரி தண்ணியிலேருந்து கொப்பளம் வரும், நீர் கொப்பளம். அந்த நீர்க்குமிழில பலவிதமான வண்ணங்கள் வந்து ஒரு செகண்ட்ல ஓடி போயிடும். அந்த அதே போலதான் வாழ்க்கையும். நீர்க்குமிழிக்கு நிகரென்பர் யாக்கை நில்லாது செல்வம் பார்க்கும் வந்த மின் போலும். மின்னல் வந்து போற மாதிரி செல்வம் வந்து கொட்டி தள்ளிட்டு உடனே ஓடி போயிடும். எங்க போச்சு தெரியாது. திருடன் தூக்கிட்டு போனானா டாக்ஸிக்காரன் பிடிங்கிட்டு போனான்னு தெரியாது. நீர்க்குமிழிக்கு நிகர் என்பர் யாக்கை நில்லாத செல்வம் பார்க்கும் அந்த மின் போலும் என்பர். பசித்து வந்து ஏற்கும் அவருக்கு இறங்க எண்ணின். ஒரு பசிச்சு வந்தவனுக்கு எனக்கு வேணும்னு கேட்கிறவனுக்கு இறங்க நீ மனசால எண்ணம் வச்சுக்கிட்டா கூட பசித்து வந்து ஏற்கும் அவருக்கு இடை எண்ணி எங்கேனும் எழுந்திருப்பார் வேல்குமரர். நீ வந்து கோவிலுக்கு போய் கும்பிட வேண்டாம் ஐயா, அந்த ஒரு துளி யாருக்காவது கொடுக்கணும் ஒரு எண்ணம் இருந்தா எங்கேனும் எழுந்திருப்பார் வேல்குமரர் பால் அன்பில்லாதவர் ஞானம் மிகவும் நன்றேன்னு சொன்னாங்க. உன் ஞானம் எப்ப வருதுன்னா பகிர்ந்து கொடுக்கணும், ஏழைகளுக்கு கொடுக்கணும் என்ற எண்ணம் வந்தாலே. எனக்கு வேணும் வேணும்னு எண்ணம் வந்தா உனக்கு ஒண்ணும் கிடைக்காது. கொடுக்கணும் வேண்டாம் வேண்டாம்னு எல்லாருக்கும் கொடுத்தீங்கன்னா ஆண்டவன் அள்ளி கொடுப்பான். அததான் அங்க சொல்ற, நீர்க்குமழிக்கு நிகர் என்பர் யாக்கை இல்லாத செல்வம் பார்க்கும் அந்த மின் போலும் என்பர் பசித்து வந்தே ஏற்கும் அவருக்கு இடையெண்ணி எங்கேனும் எழுந்திருப்பார் வேர்க்குமரர் பால் அன்பில்லாதவர் மனம் மிகவும் நன்றே என்று சொன்னார்கள். இப்பொழுது இந்த பாடலை பார்க்கலாம்.
திரு அருணகிரிநாத சுவாமி.
ஓம். கெடுவாய் மனமே கதி கேள் கரவாதிடுவாய் வடிவேல் இறைத்தாள்.